அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த மூன்று பொருள் போதுமே, தரித்திரம் நீங்கி செல்வம் சேர உதவும். வாங்க, அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 1 ரூபாய் நாணயம், கல் உப்பு, மஞ்சள் தூள் இந்த பொருட்கள் நம் கைவசம் இருக்கும்போது பல்வேறு நன்மைகள் நமக்கு வந்து சேர்கின்றன. முழுமையான பசுமை மாறாத வெற்றிலை ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வெற்றிலை மீது 1 ரூபாய் நாணயத்தையும் விரலி மஞ்சள் ஏலக்காயை வைத்து முடிச்சு கட்டி கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனை மற்றும் வேண்டுதல் என்னவென்று மனதிற்குள் பிரார்த்தித்து கொள்ளுங்க. பிறகு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் கோயிலின் அரச மரத்தடியில அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அந்த 1 ரூபாய் முடிச்சையும் மரத்தடியில வைத்து மீண்டும் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. அந்த முடிச்சை மரத்துக்கு அடியிலேயே வைத்துவிட்டால் போதும். ஆனால் பழமையான அரச மரமாக இருந்தால் நல்லது. அந்த மரத்துக்கு அடியில் ஏற்கனவே நிறைய பேர் வேண்டுதல்களை செய்திருக்க வேண்டும். சூரியன் மறைவதற்குள் இந்த 1 ரூபாய் முடிச்சை மரத்தடியில வைத்து விடுங்க. இதற்கு எந்த நாள் கிழமையும் கிடையாது. எந்த நாளிலும் இதை நீங்க செய்யலாம். விரைவில் உங்கள் விருப்பமும் பிரார்த்தனையும் விரைவிலேயே நடக்கும். அதே போல ஒரு பாத்திரத்தில் கல் உப்பு, மஞ்சள் இரண்டையும் சம அளவில் சேர்த்து அதை உச்சந்தலை கால்வரை தேய்த்து ஓடுகின்ற நீரில் குளித்து வந்தால் உடம்பிலுள்ள துர்சக்தி தரித்திரங்கள் விலகும். அல்லது கல் உப்பு மஞ்சள் இரண்டையும் கொண்டு உங்களது இரண்டு கைகளையும் நன்றாக தேய்த்து ஓடும் நீரில் அல்லது கடலில் கழுவினாலும் துர்சக்தி நீங்கிவிடும். இதற்கு கஸ்தூரி மஞ்சளும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓடும் நீர், கடல் நீர் இல்லாவிட்டாலும் கோவிலில் தரப்படும் தீர்த்தத்தை வாங்கி வந்து குளிக்கும் நீரில் தலைக்கு குளிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் 3 வாரம் செய்து வரும்போது குடும்பத்தில் நல்ல மாற்றம் தென்படும். இதில் மஞ்சள் பயன்படுத்தினாலும் இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம். அதே போல கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் பிள்ளையார் கோவில்ல பெயரில் அர்ச்சனை செய்து தேங்காய் எண்ணெயையும் விளக்கெண்ணையும் ஒன்றாக கலந்து அர்ச்சனை செய்த தேங்காயில் ஊற்றி தீபம் ஏற்றினால் பிரச்சனைகள் விரைவிலேயே விலகிவிடும். நம்முடைய முன்னேற்றம் தடைபடாமல் தேங்காமல் விருத்தியாகும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மாப்பொடியால் அபிஷேகம் செய்தால் செல்வ வளம் பெருகும், கடன் தொல்லைகளும் நீங்கும். அதே போல வெள்ளருக்கு விநாயகரை வீட்டின் அறைகளில் உயரத்தில் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா திருஷ்டிகள் குடும்பத்தில் இருந்தாலும் விலகிவிடும்.
சிவபெருமானுக்கு பாலால் அபிஷேகம் செய்து வந்தாலும் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் விரைவிலேயே தீரும். ஆனால் இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமைகளில் செய்வது மிகவும் விசேஷம் என்பார்கள். அதே போல வியாழக்கிழமை தோறும் குங்குமம் வாங்கி வைத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு குங்குமத்தை கொடுத்து விட்டு வந்தால் கடன் பிரச்சனைகள் மெல்ல விடைபெறும். 11 வாரம் இப்படி குங்குமம் வாங்கி வைத்து வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு கொடுத்து வாங்க. அதே போல சனி பகவானின் திருத்தலங்களான திருநள்ளாறு, சென்னையில் உள்ள வட திருநள்ளாறு ஆகிய தலங்களுக்கு சென்று வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ உங்க வீட்டில் உள்ள பணப்பிரச்சனைகள் தீர, செல்வ வளம் பெருக இந்த வழிபாடுகளில் ஏதாவது ஒன்றை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வாழ்வீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.